நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆய்வு ஜாதகம் பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா 29/5/1983 மதுரையில் பிறந்திருக்காரு. இவர் ஒரு ஆண் ஜாதகம். 8:10 இரவு இவர் பிறந்த நேரம். ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், தனுசு ராசியில் பிறந்திருக்காரு. தனுசு லக்னம், தனுசு ராசி. 5ல புதன், 6இல் சூரியன் செவ்வாய், 7இல் ராகு சுக்கிரன், 11இல் சனி, 12இல் குரு. இந்த அமைப்போடு பிறந்திருக்காரு. ஜாதகர் பிறக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர திசை இருப்பு 15 வருஷம் 6 மாசம் இருக்கிற மாதிரி பிறந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் சூரிய திசை வந்து பாத்தீங்கன்னா 6 வருஷம், அதுக்கப்புறம் சந்திர திசை 10 வருஷம். அப்போ 31 வயசு 6 மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர் ஒரு சாதாரணமாக தான் இருந்தார். இப்போ முதல்ல நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா லக்ன வலிமையை வந்து நம்ம கணக்கிட வேண்டும். அதாவது வந்து ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா எது கிடைத்தாலும் அதை வந்து நேர் வழியில், அதாவது முறையான வழியில் வந்து பாத்தீங்கன்னா அதை அனுபவிப்பாரா அல்லது உதறி தள்ளி விடுவாரா என்பதற்கு லக்னம், லக்னாதிபதி மிக அவசியம். லக்னம் கெட்டு போன ஒருவர் தனக்கு வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள இயலாதவராக இருக்கிறார். அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலும் நம்ம முதலில் பார்க்க வேண்டிய விஷயம் லக்னம், லக்னாதிபதி. இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னமே ஒரு உயர்வான லக்னம். யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது என்று நினைக்கக்கூடிய காலபுருஷனுடைய 9ஆம் அதிபதியான குருவினோட லக்னம் தனுசு. குருவினோட மூல திரிகோண வீடு தனுசு ராசியா. இப்ப இந்த லக்னத்துல இவர் பிறந்திருக்கார். தனுசு லக்னம், தனுசு ராசியில இவர் பிறந்திருக்காருங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அதியோகத்தில் இருக்கார். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இவர் திருதியை திதியில் பிறந்திருக்கார். அப்போ ஓரளவு ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடிய சந்திரன் லக்கணத்தில் இருக்கிறார். அவர் அஷ்டம ஆதிபத்தியம் பெற்றாலும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து நல்ல ஒளி தன்மையோட ஒளி அமைப்போடு இருக்கக்கூடிய சந்திரன் லக்னத்தில் இருப்பதாலும், லக்னாதிபதி குரு 12இல் தன் நண்பரான அதிநண்பரான செவ்வாயோட வீட்டில் இருப்பதாலும் லக்னம் லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார். ஆக இவர் தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளும் அறிவோடு ஜாதகர் திகழ்கிறார் என்பது இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் பொழுதே தனுசு லக்னம் தனுசு ராசியினுடைய இந்த லக்னத்திற்கு நற்பலனை தராத ஆதிபத்தி சிறப்பற்ற சுக்கிரதசை நடந்திருக்குது. குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும், அதாவது குழந்தை பருவத்தில் வரக்கூடிய சுக்கிரதசை பெரிய அளவுக்கு ஜாதகருக்கு வந்து நன்மை தராது என்ற அடிப்படையிலே இவருக்கு வந்து 15 வருஷம் வரைக்கும் அடிப்படை கல்வி. இந்த ஒரு அடிப்படை கல்வி கூட இவர் சரியா படிக்கல, 8வது வரைக்கும் தான் அவர் படிச்சாரு. அதுக்கு என்ன காரணம்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்விக்காரகன் புதன் வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வையில் இருக்கிறதாலும் ஆதிபத்தி சிறப்பு இல்லாத அந்த திசை அந்த சுக்கிரதசை வந்ததுனால இவர் பெருசா வந்து படிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து சந்திரதசை. அப்ப சந்திரதசை வரைக்கும் இவர் மதுரையில வந்து சாதாரணமா தான் இருந்தாருங்க. அப்போ லக்னாதிபதி 12 இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊரில் முன்னேற்றம் இல்லை என்ற ஜோதிட விதிப்படி வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையிலிருந்து கோயம்புத்தூர் வந்துட்டாரு. எப்ப இவர் கோயம்புத்தூர் வந்தாருன்னா சந்திர திசை வந்து இடைப்பட்ட ஒரு இதுல வந்தார். ஒரு 28-29 வயசுல இவர் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்தார். அப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்ட சந்திர திசையில வந்து இவருக்கு திருமணம் ஆச்சு. 7ஆம் இடத்துல வந்து ராகு சுக்கிரன் இருந்தாலும் ராகு வந்து பாத்தீங்கன்னா 2 டிகிரியில் இருக்காங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 25 டிகிரியில் இருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 21 டிகிரி 21 பாகை வந்து இரண்டு பேருக்கும் ராகுக்கும் சுக்கிரனுக்கும் இந்த இடைவெளி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ராகு சுக்கிரன கிரகத்துல 7ஆம் வலுவாக இருக்கார் ராகு கேந்திர ஸ்தானத்துல, சந்திரனால் பார்க்கப்படுறாருங்க. ஆனா 7ல ராகு இருக்கிறதுனால இவர் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 5ல் இருப்பதாலும் 7ல் ராகு இருப்பதனாலும் இவர் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டார். 10 வருஷமா காதல் பண்ண பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா இவர் திருமணம் செஞ்சுட்டார். கொஞ்சம் பிரச்சனைக்குரிய திருமணம் தான். ஏன்னா 6 குரியவர் வந்து 7 இருக்கிறாரு. என்னைக்குமே 6 குரியவர் 7 இருந்தா 6 பிரச்சனை 7 திருமணம். அப்போ திருமணத்துக்கு பிரச்சனை இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஜாதக ரீதியான விஷயம். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் திசையில வந்து பாத்தீங்கன்னா 31 வயசு 6 மாசம் செவ்வாய் திசை வந்துருச்சு. இப்ப செவ்வாய் திசையில வந்து பாத்தீங்கன்னா நகரின் மத்தியில வந்து ஒரு 5.75 சென்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கார் போன்ற வாகனங்களும் கிடைச்சிருக்கு. இவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 பேர்த்தையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா படிக்க வைக்கிறார். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப ராகு திசையில ராகு புத்தி நடக்குது. அப்ப இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு. சந்திரனால் பார்க்கப்படுகிறார் ராகு. அப்போ ராகுக்கு நல்ல ஒரு சுப தொடர்பு கிடைச்சனால வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை இவருக்கு வந்து ஒரு தொழில வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய லாபத்தை வந்து இந்த ராகு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்ப இந்த ராகு திசை இவருக்கு வந்து 60 வயசு 6 மாசம் வரைக்கும் ராகு திசை இருக்கு. ராகு திசை வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா இவர் உயிர் காரகத்தை கெடுத்துட்டார். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து உயிர் காரகத்துவத்தை கெடுத்துருவார். அந்த அடிப்படையில வந்து ராகு திசை சுய புத்திலேயே இவங்க அம்மா அப்பா வந்து இறந்துட்டாங்க. அம்மா அப்பா இறக்கும் பொழுது அம்மாவுக்கு 60 வயசும் அப்பாவுக்கு 70 வயசும்.
இவருக்கு அவங்களுக்கு ஆச்சு. அதனால அதை பத்தி எல்லாம் ஒண்ணு நம்ம பார்க்கணுங்கிற அவசியங்கள் இல்லை. இப்ப ராகு திசை வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு சிறப்பா போயிட்டு இருக்கு. ராகு திசையில குரு புத்தி நல்லா இருக்கு. அடுத்து வரக்கூடிய குரு திசையும் ஜாதகருக்கு நன்றாகத்தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து 12ல நட்பு வீட்டுல இருக்கிறார். 12ல நட்பு வீட்டுல இருந்து லக்னத்தை நோக்கி திக்பலத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால அடுத்து வர குரு திசையும் இவருக்கு சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு அமைப்பை கூறி, என்னைக்குமே ஜாதகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ன லக்னாதிபதி பலம் என்பது மிக அவசியம். அது போல வந்து வரக்கூடிய தசைகளும் நமக்கு மிக முக்கியமா அந்த பருவத்தில் வரக்கூடிய தசை வந்து பாத்தீங்கன்னா என்ன யோகம்னா ஒண்ணும் இல்லைங்க. யோகம்னா என்ன? அந்த வயசுல வந்து கல்யாணம் ஆயிடணும், அந்த வயசுல குழந்தை பிறந்துடணும், அந்த குழந்தைகள் நல்லா வளர்த்தணும், கட்டி கொடுக்கணும், அந்த யோகம். நல்ல பொருளாதார வசதி இருக்கணும், யார்கிட்டையும் ஒரு 10 ரூபா போய் கேட்கக்கூடாது, அதுதான். வேற என்ன யோகம்னா அதுதான். அப்ப இவருக்கு தங்கு தடை இல்லாம அந்த யோகம் கிடைச்சதுக்கான ஜாதக ரீதியான காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் தான். அப்ப செவ்வாய் தசைன்ற செவ்வாய் வந்து ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ யோகர் 5 12 கூடியவர் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து சரியா பாகை 3 பாகை வித்தியாசத்துல குருவால் பார்க்கப்படுறதுனால இவருக்கு செவ்வாய் திசை ஒரு நல்ல லிஃப்ட் கொடுத்தது. ஆனா பாருங்க, இவர் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு கெட்டில் இருக்கிற காரணத்தினாலும் சனி பார்க்கிற காரணத்தினாலும் இவர் வந்து தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடோன் மாதிரி வச்சுதான் இவர் தொழில் பண்றாரு. நேரடியா வந்து அவருக்கு தொழில் இல்லை, மறைமுகமான தொழில் தான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து எதிர்காலமெல்லாம் ஒரு சிறப்பாக தான் இருக்கும். அடுத்து ஒரு தசைகளெல்லாம் சிறப்பா இருக்கிறதுனால பெரிய பின்னடைவு இந்த ஜாதகத்திற்கு இல்லை என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.